Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐந்து ரெண்டுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒன்று ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் அப் டு ஆறு பவர் n greater than ஐயாயிரம் என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகைமுழு எண் n காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எண்ணின் மிகை மிகச்சிறிய மதிப்பு, எந்த மிகச்சிறிய எண்ணின் மதிப்பிற்கு இந்த தொடர் வரிசையின் கூடுதலானது ஐயாயிரத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையானது நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசை. ஸோ பெருக்கு தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் எண்ணின் எந்த மதிப்பிற்கு ஐயாயிரத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எண்ணின் எந்த மதிப்பிற்கு இந்த தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதலானது ஐயாயிரத்தை விட அதிகமாக இருக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். எஸ்என் ஈக்குவல் டு ஏ பெருக்கல் ஆர் பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று. ஸோ முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கான ஃபார்முலாவை எடுத்து இங்கே நம்ம பிரதிட்டுக்கிறோம். ஸோ நமக்கு ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஏயின் மதிப்பு முதல் உறுப்பான ஒன்று, ஆர் மதிப்பானது T two by T one, so ஆறு பை ஒன்று, ஸோ ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ நமக்கு ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தெரியும், நம்ம ஃபார்முலாவில் பிரதிட்டுக்கலாம். ஸோ ஏ பெருக்கல் ஆர் பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆர் மைனஸ் ஒன்று கிரேட்டர் தேன் ஐயாயிரமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை பிரதியிடலாம். ஏ மதிப்பு ஒன்று பெருக்கல் ஆர் மதிப்பானது ஆறு பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆறு மைனஸ் ஒன்று கிரேட்டர் தேன் ஐயாயிரம். ஸோ இந்த இடத்துல ஒன்றால் பெருக்கும்போது ஒன்றை எழுதாமல் நம்ம விட்டுக்கலாம். ஆறு பவர் என் மைனஸ் ஒன்று பை ஆறு மைனஸ் ஒன்றுன்னு சொல்லும்போது ஐந்து கிடைக்கும், கிரேட்டர் தேன் ஐயாயிரம். இது இந்த சைடு நமக்கு வகுத்தல்ல இருக்கக்கூடிய இந்த ஐந்தானது அந்த சைடு பெருக்கல்ல போகுது. ஸோ ஐயாயிரம் பெருக்கல் ஐந்து, ஸோ ஆறு பவர் என் மைனஸ் ஒன்று கிரேட்டர் தேன் ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து கிடைக்கும். அடுத்து இருக்கக்கூடிய மூன்று ஜீரோ, ஸோ இருபத்தி ஐந்தாயிரம் கிடைக்கும். இங்கே மைனஸ் ஒன்னானது அந்த சைடு நமக்கு ப்ளஸ் ஒன் ஆக போகிறோம். ஸோ ஆறு பவர் என் கிரேட்டர் தேன் இருபத்தி ஐந்தாயிரம் கூட்டல் ஒன்று, ஸோ ஆறு பவர் என் கிரேட்டர் தேன் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று. இந்த இடத்துல எண்ணின் எந்த மதிப்பிற்கு ஆறு பவர் எண்ணின் மதிப்பானது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை விட அதிகமாக இருக்கும்னு கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல ஆறு பவர் ஒன்னின் மதிப்பு நமக்கு தெரியும் ஆறு. ஆறு பவர் ரெண்டுன்னு சொல்லும்போது ஆறு பெருக்கல் ஆறு. ஸோ ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறுன்னு நமக்கு தெரியும். அடுத்து ஆறு பவர் மூன்று, ஸோ முப்பத்தி ஆறை ஒரு ஆறால் பெருக்கணும்.
பெருக்கும்போது ஆறு ஆறா முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஆறு மூணா பதினெட்டு, மூன்று இருபத்தி ஒன்று. அடுத்து இதுவும் ரொம்ப சிறிய எண்ணாக தான் இருக்குது. ஆறு பவர் நான்கு நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை விட அதிகமாக வரணும். ஸோ ஆறு பவர் நான்குன்னு சொல்லும்போது இந்த இரநூத்தி பதினாறை ஆறால் பெருக்கிக்கலாம். ஆறு ஆறா முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஓர் ஆறு ஆறு, ஆறு மூன்று ஒன்பது, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு. இதுவும் நமக்கு கம்மியாக தான் வருது. ஆறு பவர் ஐந்து. ஸோ இதை ஒரு ஆறால் பெருக்கணும் அப்படின்னா ஆறு பவர் ஐந்து கிடைத்துரும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது ஆறு ஆறா முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நான்கு ப்ளஸ் மூன்று ஐம்பத்தி ஏழுக்கு ஏழு, மீதி ஐந்து, ஒரு ஆறு ஆறு இராறா பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ப்ளஸ் ஐந்து பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று, ஒரு ஆறு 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 ஒன்று ஏழு. ஸோ ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. அடுத்து ஆறு பவர் ஆறு கண்டுபிடிக்கிறோம். ஸோ இதை ஒரு ஆறால் பெருக்கும்போது நமக்கு ஆறு பவர் ஆறு கிடைக்கும். ஆறு ஆறா முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஏழாறா நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் மூன்று நாற்பத்தி ஐந்துக்கு ஐந்து, மீதி நான்கு, ஏழாறா நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நான்கு நாற்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி நான்கு, ஏழாறா நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நான்கு நாற்பத்தி ஆறு. ஸோ இதுதான் வந்து நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை விட அதிகமாக கிடைக்குது. அதாவது எண்ணின் எந்த மதிப்பிற்கு ஆறு பவர் எண்ணானது இருபத்தி ஐந்தாயிரத்து ஒன்றை விட அதிகமாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என் மதிப்பானது ஆறு. ஸோ என் ஈக்குவல் டு ஆறு. இதுதான் நமக்கு தேவையான மதிப்பு. நமக்கு கணக்கில் ஒரு பெருக்கு தொடர் வரிசை கொடுத்துட்டு எண்ணின் எந்த மதிப்பிற்கு இந்த கூடுதலானது ஐந்தாயிரத்தை விட அதிகமாக இருக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ என் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக இது வந்து பெருக்கு தொடர் வரிசையின் என் உறுப்புகள் வரை கூடுதலுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம். அதனுடைய மதிப்பானது ஐயாயிரத்தை விட அதிகமாக இருக்கணும். நார்மலாக நமக்கு அதனுடைய மதிப்பை டைரெக்டாக கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல ஐயாயிரத்தை விட அதிகமாக இருக்கணும்னு மட்டும் ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல கிரேட்டர் தேன் ஐயாயிரம்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையிலிருந்து கண்டுபிடிச்சு பிரதியிடும்போது நமக்கு எண்ணின் மதிப்பானது ஆறாக இருக்கும்போது தான் அந்த ஆறு பவர் எண்ணின் மதிப்பானது இருபத்தி ஐந்தாயிரத்து ஒன்றை விட அதிகமாக இருக்கும். ஸோ எண்ணின் மதிப்பானது ஆறு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருச்சு.